துரத்தி செல்கிறது. அந்த பெண் பயந்து ஓடுகிறாள். அந்த உருவம் அவளை பிடிக்க நெருங்குகிறது. வழுக்கி கீழே விழுகிறாள். உடனே கனவு கலைந்தது. தான் காணும் அனைத்து கனவுகளும் பலிக்கும் அந்த பெண்ணிற்கு மனம் பதபதைக்கிறது. எழுந்து அருகிலிருந்த மண் பானையில் ஒரு குவளையை எடுத்து தண்ணீர் குடிக்கிறாள். அந்த நேரத்தில் தடால் தடால் என்று யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அந்த பெண்மணி பயத்தில் யார், யாரது என்று கேட்கிறாள். ஆனால் எந்த பதிலும் இல்லை. யாரோ கதவை தட்டி கொண்டே இருக்கிறார்கள். இவள் மெதுவாக கதவின் அருகில் செல்கிறாள். கதவை மெல்ல திறக்கிறாள். ஒரு போர் வீரனை போன்ற வாட்ட சாட்டமான மனிதன் மிகுந்த படபடப்புடன், நீங்கள் மருத்துவச்சிதானே, ஒரு அவசர உதவி வேண்டும், என்னுடன் வாருங்கள் என்றான். அதற்கு அந்த பெண்மணி, இந்த நேரத்தில் யாரப்பா நீ, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிறாள். செல்லும் வழியில் விளக்கமாக கூறுகிறேன், தயவு செய்து என்னுடன் இப்பவே வாருங்கள் என்று பரபரப்பாக கூறி அவருடன் அழைத்து செல்கிறான். இருவரும் அவசரமாக இருள் சூழ்ந்த அந்த இரவில் காட்டின் வழியாக செல்கிறார்கள். என் பெயர் மகிழன். என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. உங்கள் உதவி தேவைப்படுகிறது. இந்த கிராமத்தில் உங்களை விசாரித்தேன். உங்கள் வீட்டை காட்டினார்கள். தயவு செய்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினார். தம்பி, உண்மையைத்தான் சொல்கிறாயா? ஏனெனில் இந்த பகுதியில் சில காலங்களாகவே யாருக்கும் குழந்தை பேறு கிடைப்பதில்லை. அப்படியே கிடைத்தாலும் அந்த குழந்தை உயிருடன் பிறப்பதில்லை என்று அந்த பெண்மணி கூறினார். அது ஏன் என்று மகிழன் கேட்டார். இங்கு ஒரு அரக்கன் இருக்கிறான். ஏதேனும் பெண் கருவுற்றால் அந்த பெண் நிறைமாத காலம் நெருங்கும் போது, அவள் தனியாக இருக்கும் போதோ அல்லது அவள் தனியாக செல்லும் போதோ மிளகாயை அரைத்து அவள் வயிற்றில் தடவி விடுவான் அல்லது அவள் மீது தெளிப்பான். உடனே அந்த பெண்ணின் கரு சிதைந்துவிடும். அந்த அரக்கன் அந்த கருவை தின்று விடுவான். இது போன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுவரை 99 பிறக்காத குழந்தைகளை கொன்று தின்றுள்ளான். 100 குழந்தைகளை சாப்பிட்டால் சர்வ சக்திகளை பெற்று உலகிலேயே கொடிய அரக்கனாக மாறிவிடுவான். பிறகு அவனை ஒருபோதும் அழிக்கவே முடியாது. அதனால் எங்கள் கிராம மக்கள் கூடி இனி யாருக்கும் குழந்தை பேரே வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளனர். இதனால் இந்த கிராமத்தில் குழந்தை பிறந்து பல காலமாகிறது. எந்த தெய்வமும் எங்களுக்கு உதவி செய்யவில்லை. அந்த அரக்கனை அழிப்பதற்கு தெய்வத்தினால் கூட முடியவில்லை போல என்று அந்த பெண்மணி சோகமாக கூறினாள். இதை கேட்ட மகிழனுக்கு 1000 தேள்கள் கொட்டியது போலிருந்தது. தன்னுடைய மனைவியை காட்டில் தனியாக விட்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று அவன் இப்போதுதான் உணர்ந்தான். நீ யாரப்பா, உன் மனைவி எங்கே என்று அந்த பெண்மணி கேட்க மகிழன் அவருடைய கதையை கூற ஆரம்பிக்கிறார். ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து, தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும். இது மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது. அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எறிந்துவிட வேண்டும் என்று கூறினார். மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார். அவன் அந்த மாங்கனியை உண்டு அதன் சுவையால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை ஆழியாற்றின் அருகில் உள்ள தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான்.
அதை மிகவும் கவனமாக போற்றிப் பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தான். நாளடைவில் அது வளர்ந்து விருட்சமாகி ஆனால் அதிசயம் என்னவென்றால், அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமாக ஆன அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ ஒன்று கூட விடவில்லை. நாளடைவில் அதிலிருந்து பூக்கள் மட்டும் தோன்றி உதிர்ந்தன. மன்னன் காத்து காத்து ஏமாந்து அதிசயித்து பின் இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு வேண்டுகோள் விடுத்தான். முனிவரே, ஏன் இந்த மாமரம் பூத்துக் குலுங்குகிறது, ஆனால் பிஞ்சு விடுவதற்கு முன்பே காய்ந்து விழுகிறதே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். முனிவரும், மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனி அல்ல. பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. அதை நான் உண்பதைக் காட்டிலும் நாடாளும் மன்னன் ஆகிய நீ சுவைப்பதுதான் சாலச் சிறந்தது என்று உன்னிடம் கொடுத்தேன். நான் கூறியதற்கு மாறாக நீ கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலைக்கு வாங்கிக் கொண்டாய். மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும், ஒரு பழம்தான் காய்க்கும், மீண்டும் அது காய்க்காது. அது மட்டுமல்லாது ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள்தான் உண்ண வேண்டுமே ஒழிய அந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்றும் இதனுடைய தாத்பரியம் கூறுகிறது என்றும் கூறினார். அரசன் இன்னும் கோபம் கொண்டு, நான் சாப்பிடாத இந்த மாங்கனியை வேறு யாரையும் சாப்பிடவிட மாட்டேன் என்று முனிவர் பேச்சை மறுபடியும் மதிக்காமல் அந்த மாமரத்தை சுற்றி காவலாளிகளை அமர்த்தினான். பல வருடங்களாகியும் மாமரம் காய்க்கவே இல்லை. திடீரென்று ஒரு நாள் பூ பிஞ்சானது. மன்னர் மிகுந்த சந்தோஷத்தில் மீண்டும் மாங்கனியை சுவைக்கப் போகும் அந்த நாளுக்காக ஏங்கினான். நன்னன் அரசவையில் படைத்தளபதியாக இருந்தவர் கோஷர். அவருக்கு ஒரே மகள், பெயர் சயனி. மிகவும் மென்மையான குணமுடையவள். உணவில் கூட காரம் கலக்காமல் தான் சாப்பிடுவாள். அவளுக்கு மாங்காய், மாம்பழம் என்றால் மிகவும் பிடிக்கும். அந்த வாசத்திற்காக உயிரையும் கொடுப்பாள். இதனால் கோஷர் தன் மகளுக்கு அனைத்து தேசத்திலும் உள்ள சிறந்த மாம்பழங்களை வாங்கித் தருவார். அவள் 10 வயதில் இருந்தபோது ஒரு சம்பவம் நடந்தது. சாந்த சுரூபிணியான சயனி ஒரு நாள் தன் அரண்மனையில் அமர்ந்து மாங்காய் துண்டுகளை உண்டு வந்தாள். அந்த நேரத்தில் தன் தந்தை கோசருக்கு அயல் தேசத்தில் இருந்து வந்த ஒருவர் ஒரு சிலையை பரிசளித்தார். அந்த சிலையின் அமைப்பு ஒரு கருவுற்ற புள்ளிமானின் மேல் ஒரு புலி பாய்வது போன்றிருந்தது. இதைக் கண்ட சயனியின் முகம் மாறியது. அந்த நேரத்தில் அவள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாங்காயில் தவறுதலாக மிளகாய் பொடி தூவி இருந்தது. இதை கவனிக்காத சயனி அதை சாப்பிட்டாள். கோபத்தில் முகம் சிவந்தது. திடீரென்று வெகுண்டு எழுந்த அவள் அருகிலிருந்த ஒரு வாளை எடுத்து சுழற்றி அந்த புலியின் தலையை கொய்தாள். இதைக் கண்ட அனைவரும் திகைத்துப் போயினர். சற்று நேரத்திற்கு பின்னர் சயனியே தான் செய்தது இன்னது என்று அறியாமல் திகைத்து அமர்ந்தாள். காலங்கள் ஓடியது.
பேரழகியான சயனியை திருமணம் செய்து கொள்ள பல ஆடவர்கள் முன் வந்தார்கள். ஆனால் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்பவன் வீராதி வீரனாக இருக்க வேண்டும் என்று கோசர் விரும்பினார். அதனால் பக்கத்து நாட்டில் உள்ள அரசவையின் மெய்க்காவல் படைத்தலைவன் மகிழனை திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தார். மகிழன் பெண் பார்க்க சயனி வீட்டிற்கு வந்தான். மன்மதனை போன்ற தோற்றம் கொண்ட மகிழனை கண்டால் சயனி மயங்கினாள். உடனே நிச்சயதார்த்தம் செய்து சுற்றியிருந்த 7 நாட்டு ராஜாக்களையும் வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்து பிரம்மாண்டமாக திருமணம் நடத்தினார்கள். நாஞ்சில் நாடு, கொங்கு நாடு என்று பெயர் பெற்ற சமஸ்தானங்களில் எல்லாம் சிறந்த சமையல் கலைஞர்களை அழைத்து நாட்டு மக்களுக்கு விருந்து வைத்தார் படைத்தலைவர் கோஷர். மக்களும் தம் மனதும் வயிறும் நிறைய மணமக்களை வாழ்த்தி சென்றனர். திருமணம் முடிந்தவுடன் மணமகனும் பெண்ணும் அவர்கள் வீட்டிற்குச் செல்ல குதிரைகளும் யானைகளும் அணிவகுத்து நின்றது. தன்னுடைய தாய் தந்தையரை பிரிந்து கலங்கிய கண்களோடு புகுந்த வீடு சென்றாள் சயனி. பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் செல்வாக்குடன் வாழ்ந்தான். ஒரே மாதத்தில் சயனி கருவுற்றான். மயிலனுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பெருகியது. குடும்ப வாரிசை வயிற்றில் சுமந்த சயனியை ஈ எறும்பு அண்டாமல் பார்த்து வந்தான். 8ஆம் மாதம் வந்தது. வளைகாப்பையே திருவிழா மாறி நடத்தினான் மகிழன். மரபுப்படி வளைகாப்பு முடிந்து தாய் வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஆனால் மகிழனுக்கும் சயனிக்கும் பிரிந்து செல்ல மனமே வரவில்லை. இருந்தாலும் கோசர் தன் மருமகனிடம், மாப்பிள்ளை, இன்னும் 2 மாதத்தில் உங்கள் மனைவியையும் குழந்தையையும் நல்லபடியாக அனுப்பி வைக்கிறோம் என்று கூறி ரதத்தில் தன் மகளை கூட்டிச் சென்றார். பிறந்த வீடு வந்ததும் சயனியின் தோழிகள் எல்லாம் சயனியை பார்க்க வீடு வந்தார்கள். எல்லோரும் சேர்ந்து சின்ன வயதில் செய்த சேட்டைகள் எல்லாம் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சயனிக்கு தன் தோழிகளுடன் சேர்ந்து ஆழியாற்றில் குளிக்க வேண்டும் போலிருந்தது. தன்னுடைய ஆசையை தோழிகளிடம் கூறினாள் சயனி. ஆனால் இன்னும் சில நாட்களில் பிரசவத்திற்கு நாள் குறித்து கொடுத்துள்ளனர். அதை காரணம் காட்டி இந்த நேரத்தில் அது நல்லது அல்ல என்று தோழிகள் கூற அதை கேட்காமல் சயனி தன்னுடைய தந்தை கோசரிடம் சென்று தன்னுடைய ஆசையை கூறினாள். மகளின் ஆசையை நிறைவேற்றி வைப்பதற்காக கோசரும் அனுப்பி வைத்தார். ஆனால் படித்துறையை விட்டு கீழே இறங்கக்கூடாது, பத்திரமாக குளித்து வீடு திரும்ப வேண்டும் என்று தோழிகளை உடன் அனுப்பி வைத்தார். சயனிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. தோழிகளுடன் கிளம்பினாள். தண்ணீர் அவ்வளவு குளுமையாக இருந்தது. கவனமாக தண்ணீரில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்தாள் சயனி. தோழிகள் அவளையே நோக்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தண்ணீரில் மிதந்து வந்தது ஒரு அழகான மாம்பழம். பார்த்ததுமே சயனிக்கு நா ஊறியது. ஆசை ஆசையாக எடுத்தாள். அந்த மாம்பழத்தின் வடிவத்தை பார்த்தவுடன் தோழிகள் எல்லாம் பதறினார்கள். ஐயோ சயனி, அதை தண்ணீரிலேயே விட்டுவிடு.
அது ராஜாவின் அரண்மனை தோட்டத்தில் காய்த்த அரிய மாம்பழம். நாம் அதை சாப்பிடக்கூடாது என்று கத்தினார்கள். சயனிக்கு அதெல்லாம் காதிலேயே விழவில்லை. மாம்பழத்தை கையில் எடுத்தாள். அழகாக ருசித்து சாப்பிட்டாள். இதுவரை சாப்பிட்ட மாங்கனிகளிலேயே மிகவும் சுவையாக இருந்தது இந்த மாம்பழம். அப்போது ஆழியாற்றில் விழுந்த மாம்பழத்தை தொடர்ந்து வந்த தோட்டத்து காவல் படைகள் சயனி மாம்பழம் சாப்பிடுவதை பார்த்து சுற்றி வளைத்தார்கள். ராஜகுலத்துக்கு மட்டுமே சொந்தமான மாம்பழத்தை சாப்பிட்டதற்காக சயனியை கைது செய்து அரசவைக்கு அழைத்துச் சென்றார்கள். மன்னர் முன் நிறுத்தினார்கள். அந்த மாம்பழத்திற்காக பல காலம் காத்து கிடந்த மன்னன் பெரும் கோபம் கொண்டு ஏமாற்றத்துடன் அமர்ந்திருந்தான். அந்த மாங்கனியை சாப்பிட்ட குற்றத்திற்காக சயனிக்கு மரண தண்டனை விதித்தான். அப்போது சயனி, மன்னா, இது நீதி அல்ல. நான் மரத்தில் இருந்த மாம்பழத்தை திருடி சாப்பிடவில்லை. தண்ணீரில் மிதந்து வந்த மாம்பழத்தை தான் அறியாமல் சாப்பிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று அலறினாள். ஆனால் அரசன் மனம் இறங்கவில்லை. இத்தகவலானது மகிழனுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பதறிப்போய் ஓடி வந்தான். மாம்பழத்தை தின்ற குற்றத்திற்காக எடைக்கு எடை பொன்னும் 81 யானைகளும் தருவதாக கூறினான். அதையெல்லாம் காதில் வாங்காத அரசன் சயனியை சிறையில் அடைத்தார். பெரும் கோபம் கொண்ட மகிழன் தன்னுடைய நாட்டிற்கு சென்று தன் அரசனிடம் விஷயத்தை கூறினான். அரசனின் அனுமதியுடன் படையை திரட்டி நன்னனூருக்கு வந்து மன்னரிடம் போர் தொடுத்தான். பலத்த போருக்கு பின் அந்த மன்னனை வீழ்த்தி சயனியை மீட்டான். ஆனால் இரண்டு பக்கமும் இருந்த படை முழுவதுமாக வீழ்ந்தது. யானை படை, குதிரைப்படை வீரர்கள் அனைவரும் இறந்தார்கள். நன்னனூர் நாடே முற்றிலுமாக அழிந்தது. மகிழன் தன் நிறைமாத கர்ப்பிணியான சயனியை அழைத்துக் கொண்டு தன்னுடைய நாட்டிற்கு காட்டு வழிப்பாதையில் சென்றான். நடு இரவு ஆனது. இருள் சூழ்ந்த அந்த காட்டில் நிறைமாத கர்ப்பிணியான சயனி மிகவும் சிரமப்பட்டு நடந்து வந்தாள். அந்த நேரத்தில் அவளுக்கு வயிறு வலி வரவே மகிழனிடம் பக்கத்தில் யாராவது மருத்துவச்சி இருந்தால் அழைத்து வரச் சொன்னான். மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம். ஆனால் அதற்கு மேல் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அச்சமயம் கணவனிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள். அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள். தயவு செய்து அழைத்து வாருங்கள். நான் எங்கும் போக மாட்டேன். இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிபட கூறினாள். கணவன் வேறு வழியின்றி அவளை அங்கு அமர வைத்துவிட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லலானான். மருத்துவச்சியை தேடி மலை கிராமத்திற்கு சென்றார். இவ்வாறு தன் கதையை மருத்துவச்சியிடம் கூறினான் மகிழன். அதை கேட்டு அந்த பெண்மணி அதிர்ந்து போனாள். ஐயோ, என்ன காரியம் செய்தாய் தம்பி? யாராவது இந்த காட்டில் கர்ப்பஸ்தரி மனைவியை தனியாக விட்டு வருவார்களா என்று கேட்டாள். இருவரும் விரைவாக சயனி இருந்த இடத்தை நோக்கி சென்றார்கள். ஆனால் அங்கு அவள் இல்லை. இது என்ன இறைவா சோதனை என்று வருந்திக் கொண்டிருக்க இன்னொரு புறம் இலைதலைகள் வேகமாக அசையும் சத்தம் கேட்டது.
தூரம் தள்ளி சென்று பார்த்தார். அப்பொழுது அவர்கள் அங்கு கண்ட காட்சி மயிர்கூச்செறிய வைத்தது, ரத்தம் உறைய வைத்தது. அங்கே ஒரு அகோரமான உருவம் தன் மனைவியை துரத்தி செல்வதைக் கண்டான் மகிழன். உடனே நொடிப்பொழுதில் இவனும் பின்னால் ஓட ஆரம்பித்தான். ஆனால் ஓரிடத்தில் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். மிளகாய் நெடி வீசிய ஓரிடத்தில் சயனி தடுக்கி விழுந்தான். ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டிக் கொண்டு வந்தது. அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் ஓர் அளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு என்று அந்த அரக்கனிடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவமும் விடாமல் அவளை துரத்தியது. அந்த நேரம் அவள் அங்கிருந்த மாட்டுச்சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்தாள். அதே நேரத்தில் அரக்கன் மிளகாயை அவள் மீது தூவ அவள் வானளாவி பராசக்தி ரூபம் எடுத்து பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய அரக்கனை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அவள் காலடியில் போட்டாள்.
நல்ல சம்பந்தம் வேணும், ஆனா ஃபேமிலியை விட்டு தூரமா போகணும், ஜாபை விடணும் இல்ல லைஃப்ல புது உறவுகளோட ஆரம்பம் காம்ப்ரமைஸோட ஆரம்பிக்காது. அதனாலதான் tamilshaadi.com கொண்டு வந்திருக்காங்க.
மருத்துவச்சியும் எழுந்து பார்த்தபோது அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததைக் கண்டு கதறி அழுதான். அப்பொழுது மருத்துவச்சி, நான் கண்ட கனவு பலித்து விட்டதே, என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று கதறினாள். அவள் சாதாரண பெண்ணல்ல, வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண் அவள். அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்திய பெண்ணவள் என்று கூறிய மருத்துவச்சி, மாட்டுச்சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததனால் மாசாணி என்று பெயர் பெற்றாய் என்று வணங்கினாள். மேலும் இவள் இந்த அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் என்பதனாலும் இந்த தெய்வாம்சம் பொருந்திய இந்த அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்றும் இன்று முதல் அவளுக்கு பெயரும் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள் கூறினார்கள். அதுவே மாசாணி அம்மன் என்ற பெயர் வரலாயிற்று. மயானத்தில் சயனம் கொண்டதால் மயான சயனி என்பது மாசாணியானது என்றும், சிலர் மன்னனின் மாங்கனியை சாப்பிட்டதால் வந்த விளைவால் மாங்கனி அம்மன் மாசாணி அம்மனானது என்றும் கூறுவர். இந்த அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம், மாதவிடாய் கோளாறு உள்ளவர்கள், பேய் பிசாசு பிடித்திருப்பவர்கள் ஒருமுறை மாசாணி அம்மன் கோயில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்றும் மாசாணி அம்மன் வரலாறு கூறுகிறது. மேலும் பொன்